வசந்தி ஏக்கா, எங்க காலையில பரப்பிட்டாச்சி? ஒரு இடம் வர போறதுக்கு பரப்பிட்டிருக்கேன். ஏன் ஏதோ ஃபங்க்ஷனா? இல்ல வசந்தி, போகும்போது இப்படி எங்க போறீங்கன்னு கேட்காத, வந்து சொல்லி. ஏக்கா என்ன கேட்டாதானே தப்பு, நீங்களே சொல்லிருங்க. என் தங்கச்சி மூவி இருக்காம்ல, அவனுக்கு காலேஜ்ல கொண்டு சேர்க்கறதுக்கு எங்க அண்ணன் என்னையும் வர சொல்லியிருக்கான். அவனும் தங்கச்சி வீட்டுக்கு வருவான், அப்படியே நான் அவன் கூட போயிட்டு மாதிரி வீட்டுக்கு வருவேன். சரி சரி, ஒரே ஜாலி தான். அண்ணன் இருக்க ஒரே கார்ல அங்க சுத்தி இங்க சுத்தி தான். நல்லா என்ஜாய் பண்றீங்க, பண்ணுங்க பண்ணுங்க. ஆமா, என்னத்தை என்ஜாய் பண்ணாவ? எனக்கே ஹோட்டல்ல அவ்வளவு வேலை கிடக்கு தெரியாம கூப்பிட்ட வார்த்தைக்கு போகணுமேன்ட்டு தான் நான் போறேன். ஹோட்டல்ல உங்களுக்கு என்ன வேலை இருந்துற போகுது? எல்லாத்துக்கும் தான் ஆள் வச்சாச்சு சமைக்கிறதுக்கு. மாதிரி என்ன வேலை இருக்குது? ஆள் வச்சாலும் கணக்கு வழக்கு கணக்கெல்லாம் நம்ம உட்கார்ந்து பார்த்தா தான் வசந்தியே கரெக்டா இருக்கும். மத்தையில நம்பி எப்படி கொடுத்துட்டு போக கூடாதுல. ராத்திரி கிடந்து அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன், இப்படி பகல்ல அங்கங்க ஓடிக்கிட்டு. ஆ அம்மா, இது என்னது? ஏதோ உண்ணியப்ப மாதிரி இருக்குவே. ஆமாக்கா, இந்த பிளேட்ல அன்னைக்கு ரெண்டு சப்பாத்தி தந்தா உமா. சரி, வெறும் பிளேட்டை எப்படி குடுக்கன்ட்டு நான் இந்த உண்ணியப்பம் செஞ்சேனா, அதான் ஒரு அஞ்சாறு பறக்கி வச்சு குடுப்போன்ட்டு கொண்டு போறேன். நீங்க ஒண்ணு சாப்பிட்டு பாக்குறீங்களா? ஐயோ வேண்டாமா, நீ உமாக்கே கொண்டு கொடு. இப்ப எடுத்து சாப்பிட்டேன்னா என்ன பிசு பிசுன்னு இருக்கும்லாமா? கிளம்பிட்டீங்களா? பரவு சாப்பிட்டேன்னு. சரிக்கா, அப்ப போயிட்டு வாங்க. ஆட்டுமா சந்தியா மூணு மணிக்கு வந்துருப்பா. நான் வரதுக்கு ஒரு வேளை பிந்திச்சுன்னு அவட்ட சொல்லிடு. அந்த மீட்டர் பெட்டி மேலதான் சாவி இருக்குன்னு ஆட்டுக்கா சொல்லியே. உமா வாங்கக்கா. எடின்னா என்னது உண்ணியப்பம்? நான் தான் செஞ்சேன், சாப்பிட்டு பாரு. இது அவ்வளவு எனக்கா? ஆமா உனக்கு தான், உன் பிளேட் தானே. அன்னைக்கு சப்பாத்தி இருந்தாலும் இந்த பிளேட்ல. சரி வெறும் பிளேட்டை குடுக்கண்டாமே, இது செஞ்சோன்னா வச்சு கொண்டு வரேன். அப்படியாக்கா கொண்டாங்க. நல்லா இருக்கா? இனிப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து சொல்லு. ஏங்க நீங்க சாப்பிட்டு பார்க்கலையோ? நான் சாப்பிட்டு பார்த்தேன், என் வாய்க்கு இனிப்பு கரெக்டா தான் இருந்த மாதிரி இருந்து. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் மாறுபடும்ல, அதனால கேட்கேன். ஓ சரி சரி, சாப்பிட்டு பாக்கேன். நல்லா தான் இருக்குது, ஆனா கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்குவக்க. புளிச்ச மாதிரி இருக்குவா? புது மாவு, அது எப்படி புளிக்கும்? உனக்கு வாய்க்கு எப்படி தெரியுமா இருக்கும்? சாப்பிடு. ஆ சரிக்கா. அது எப்படி நம்ம வாய்க்கு மட்டும் இப்படி புளிக்கி? உமா, ஆ நான் உள்ள வரும்போது ஒரு மாதிரி சோகமா தலையை குனிஞ்சிட்டு இருந்தியே ஏன்? ஒண்ணு இல்லக்கா, சும்மா அப்படி உட்கார்ந்து இருந்தேன். ஒரு மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு டயர்டா இருந்துச்சா, அதான் அப்படி இருந்தேன். போய் சொல்லாத, எத்தனை வருஷம் உன்னைய பாத்துட்டு இருக்கேன். ஒரு மாதிரி சோகமா தான் இருந்தா என்னன்னு சொல்லு. அக்கா தானே சின்ன பொண்ணு ராணிய கட்டல எப்படி சொல்லியா? ஏன்ட்ட மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேக்கா. இத்தனைக்கு நான் மச்சான் பொண்டாட்டி. ஏக்க சொல்லக்கூடாதுன்னா ஒண்ணு இல்லக்க. உங்ககிட்ட சொன்னா நீங்க என்னக்கா செய்விய? சின்ன பொண்ணுன்னா அதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுப்பா, ராணி அக்கானா அவி ஏதாவது ஆறுதலா சொல்லுவாவ. நீங்க என்ன செய்விய? நான் சொன்ன கதையை கேட்டு பக்கத்துல எல்லாம் போய் சொல்லுவிய.
அதான் உங்க வேலை. மாதிரி உங்ககிட்ட நான் எப்படி சொல்லியது? உமா, பழைய மாதிரி என்னைய நினைக்காத. வசந்தி அக்கா இப்ப மாறிட்டா. நீ என்கிட்ட தைரியமா சொல்லலாம். என்னத்துக்கு போட்டு சொல்ல? எல்லாம் உங்க குழந்தை பண்ணி அட்டூழியம் தான். ஏன் செல்வா என்ன பண்ண? என்ன பண்ணல? இருபத்தி நாலு மணி நேரமா அந்த செல்லுலயே உட்கார்ந்து இருக்குது. ஃபுல்லா சேட் பண்ணியது. நான் பாத்துருவேன்னு எல்லாத்தையும் அழிச்சு வைக்கிறது. சும்மா கால் லிஸ்ட் எல்லாம் அழிச்சிரியது. ஒண்ணுமே தெரிய மாட்டேக்கு, எதுவும் கண்டுபிடிக்கவும் முடிய மாட்டேக்கு. ஏன்ட்ட சரியா பேசுறது கிடையாது, பிள்ளைகிட்ட விளையாடியது கிடையாது. இப்ப ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் ஒண்ணுமே தெரிய மாட்டேக்கு. காலையில போயிட்டு ராத்திரி வராவ. படுக்கிறதுக்கு தான் நேரம் இருக்கே தவிர அவகிட்ட ஒண்ணும் கேட்கவும் முடிய மாட்டேக்கு. அப்படியா? ஏட்டி, ஒருவேளை வேற யார் கூடயே பேசியானோ? எனக்கு அதுதாங்க டவுட்டா இருக்கு. எனக்கு டவுட் எல்லாம் அந்த மஞ்ச முடி மேலதாங்க இருக்குது. அந்த வைக்கல் பதர்கிட்ட தான் பேசிட்டு இருப்பான்னு நினைக்கேன். இருக்கலாம் பத்துக்க, இருக்க வாய்ப்பு இருக்குது. அவ புடிச்சு வெளிநாட்டுல கிடக்கான்னு இவனை பிடிச்சு வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கா. ஆனாலும் எனக்கு கரெக்டா தெரியாம அவட்ட எப்படிக்கா போய் சண்டை போடியது? அம்மா இல்ல மக்களே, ஒரு நிமிஷம். பெரியம்மிட்ட பேசிட்டு இருக்கோம்ல, என்ன வேணும்? இது வேணும். வேணுமா? எடுத்துக்க எடுத்துக்க. எடி பிச்சு குடு. அதெல்லாம் சாப்பிட்டுருவாங்க. இப்ப என்னது ஒன்னே முக்கால் வயசாவோ? ஆமாக்கா. சரி, நம்ம பேசிட்டு இருந்த கதைக்கு வருவோம். அவளான்னு தெரியலன்னா அவ வாயாலே சொல்ல வைப்போம். அப்படி இல்லன்னா அவ சொல்லிருவாள்ல. சின்ன பொண்ணுகிட்ட இந்த விஷயத்தை சொல்லி உமா, நான் அவளும் போய் அவளை கொஞ்சம் மிரட்டி எடுத்து உருட்டி கேப்போம். சும்மாலாம் வாய் திறக்க மாட்டா. ஏக்கா, அதையும் இவிட்ட சொல்லி கொடுத்துருவாளக்கா. மாறி வந்து ஏன்ட்ட தான் சண்டை போடுவாவ. இல்லன்னா நான் செல்வாட்ட கேக்கட்டா? என்ன நினைச்சிட்டு இருக்கா இவன்? குடும்பம் வேண்டாமா? சும்மா அங்க இங்க நீ இப்பவும் பேசிட்டு இருந்தா எப்படி? ஒரே சண்டை தாங்க வருது கேட்டாலே. நான் தான் சந்தேகப்படின்னு சொல்லி அவக்கு அவ அப்படி இல்லே இல்லையா? ஒருவேளை அப்படி இருந்தாலும் இருக்குமா, நீ எதுவும் கவலைப்படாத. நம்ம இந்த எப்படி இந்த வைக்க பதற நம்ம எதுவும் சொல்லி கேட்டோம் வைக்கி தெரிஞ்சு வேற விஷயம். வேற யாரு கூட பேசியதா இருந்தாலும் மஞ்ச பதர் சொல்லிடுவாள்ல. அப்படி சொல்லுவியல? ஆமா, அவளை பிடிச்சு கெட்டி வச்சு கேட்டான் வைக்கி எல்லா உண்மையும் வெளிய வந்துரும். நீ கவலையே படாத. சரிக்கா, ராணி காட்டை லட்சுமி காட்டை இத பத்தி எதுவும் சொல்லாண்டான்னு மாரி செல்வாயே தப்பா நினைப்பாவ. ஆ சரி உமா, சொல்ல மாட்டேன். போயிட்டாரே வீட்டுக்கு. ஆட்டுக்கா. எப்பா, ஒரு வழி அந்த உண்ணிய பத்த தள்ளியாச்சு. அன்னைக்கே கலக்கி வச்ச மாவு சூறையும் போட மனசில்ல. சரி, சுட்டந்தால இவளுக்கு கொண்டு குடுப்போம் தான் கொடுத்தேன். ஏல அத போட்டு திங்காத, அவ்வளவு புளிச்சு கிடக்கு. என்னைக்குள்ள மாவோ தெரியல. வேண்டா கொண்டு அம்மா வேற செஞ்சு தாரேன். அம்மா சொன்னா முதல்ல கேட்டு பழகு. ஒண்ணு இல்லாதவன் மாதிரி உடனே வந்து எடுத்து திங்க வந்திருக்கான். போய் விளையாடு போ. என்னைக்காவது இப்படி கொண்டு தந்திருக்காளா? தந்தாலே உடனே சுதாரிச்சுக்கிடணும் நம்ம. நானும் சரின்ற மாதிரி இருந்தாலும் எடுத்து வாயில போட்டேன். அவன் முன்னாடி நிக்கும் போது இப்படி சொல்லக்கூடாதுன்னு. ஏ புது நியூஸ் கிடைச்சிட்டு. சின்ன பொண்ணுக்கு போன் அடிச்சு முதல்ல சொல்லுவோம்.
முக்கியமான வேலையில இருக்கும்போது தான் போன் அடிப்பாவ. நாலு முடி. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் கழிச்சு போன் பண்றீங்களா?
ஏய் சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு வச்சிராத. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் டி.
அப்படி என்னக்கா முக்கியமான விஷயம் சொல்லிட போறீங்க நீங்க? ஊர் கதை, உலக கதை, புரளி கதை, இதுதானே நம்ம வேலையே. இன்னைக்கு யார பத்தி?
எப்படி சின்ன பொண்ணு கரெக்டா சொல்லியா? இன்னைக்கு நம்ம உமால பத்தி.
ஆ, நல்ல கதையா இருக்குவே. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில நம்ம குரூப்புக்குள்ளே வந்துட்டீங்களோ.
எடி சொல்லி கேளு. உன்னி எப்ப கொஞ்சம் செஞ்சேன்னு உமாளுக்கு கொண்டு கொடுக்க போனேன்.
யாரு நீங்களா செஞ்சிய? நம்பவே முடியலையே.
நான் எல்லாம் செய்வேன், என்ன சொல்லி கேளு. கொண்டு கொடுக்க போனா உமா சோகமா இருந்தா. என்ன விஷயம்னு கேக்கேன். செல்வா இருக்காம்ல, சரியா வீட்டுல பேசியதே கிடையாதான், பிள்ளைகள கூட விளையாடியது கிடையாதான், இவ கூடயும் பேசியதே இல்லையா பத்துக்க. இருபத்தி நாலு மணி நேரமும் போன்லயே இதா பேசிட்டு இருப்பானா, மெசேஜ் பண்ணிட்டு இருப்பானா. இவ பாத்துருவான்னு எல்லாம் அழிச்சு வச்சிருவானா சின்ன பொண்ணு. உறங்கும் போது இவ எடுத்து போனை பார்த்தா ஒண்ணுமே இருக்காதா போன்ல. இப்ப வெளிய வேற வேலைக்கு போறா பத்தியா, இவ ஒண்ணுமே பார்க்க முடியல, ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா பத்துக்க. அதான் இதுக்கெல்லாம் காரணம் யாரா இருப்பா? அந்த வைக்க பதறு. வைக்க பதற தீர விசாரிச்சா எல்லா பிரச்சனையும் வாஞ்சிரும்.
சரி, இப்ப இப்ப வைக்க பதில நீங்க விசாரிக்க போறீங்களோ?
நானா? நீ வா சின்ன பொண்ணு, நீ இல்லாம நான் எப்படி போவேன்? கொஞ்சம் ஸ்கூட்டி எடுத்துட்டு வா, வீட்டுக்கு முன்னாடி தான் உட்கார்ந்திருக்கேன். ரெண்டு பேரும் போய் கேட்டுட்டு வந்துருவோம். மாட்டேன் நாக்கு புடிங்க மாதிரி ஒரு நாலு கேள்வியை காட்டன்னு வையன், அடங்கிருவாள். அதுக்கு பிறகு அவளை கெட்டி வச்சாது எல்லா உண்மையும் இன்னைக்கு கறந்துட்டாம்டி உடனே.
இங்க வச்சுலாம் நல்லா பேசுங்க. அங்க போனா நீங்க என்னைய மாட்டி விட்டுட்டு எல்லாரும் எஸ்கேப் ஆயிருவிய. சின்ன பொண்ணு தான் பிடிச்சு அடிச்சான்னு ஊரெல்லாம் பேசும். எல்லா தடவையும் இந்த வேலையை தானக்கா பண்றிய.
இந்த தடவை அப்படியெல்லாம் நடக்காது சின்ன பொண்ணு, நான் உனக்கு சப்போர்ட்டா நிப்பேன் உன் பக்கத்துலயே. நானும் கேப்பேன், நீ கவலைப்படாம வா.
சரி சரி வாரேன். ஒரு ரெண்டே நிமிஷம், ஒரு அர்ஜென்டான வேலை இருக்கு, முடிச்சுட்டு வாரேன்.
சரி சரி சீக்கிரம் வா. நான் இன்னும் காலையில சாப்பாடு கூட சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடணும், அப்பதான் மனசு நிம்மதியா இருக்கும். இப்ப சாப்பிடவே ஓடாது. யார் அந்த பிள்ளைன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆட்டுக்க வாரேன் வைங்க. ஒரு நாளாவது வீட்டுல இருக்க வேலையை பார்க்க முடியுமா? அங்க இங்கன்னு தான் இப்படி யாராவது கூப்பிட்டுறியாவ. சரி நம்ம எழுதுவோம். இப்படி போட்டு தட்டிட்டு கிடக்க வெளியே வாராவளா? எங்க சீக்கிரம் வெளியே வாங்க. பேசாம உள்ளே வச்சு பூட்டி வச்சிட வேண்டியது. சோறையும் உள்ள போட்டு அந்த தள்ளிடணும்.
என்ன சின்ன பொண்ணு நிம்மதியா ஒரு கக்கூஸ் கூட போட மாட்டேக்கா? எதுக்கு இப்ப கிடந்து தட்டிட்டு இருந்தா? போய் ரெண்டு நிமிஷம் கூட இருக்காது. பொறுமையா போயிட்டு வராண்டாமா? இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் இதுலயும் போட்டு அவசரப்படுத்திட்டு இருப்பா.
ஏங்க உங்களுக்கு கண்டி ஒண்ணு எழுதியிருக்கேன், இதை வாசிங்க.
என்னது லவ் லெட்டரா?
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு ஆறு வருஷம் ஆகும், உங்களுக்கு லவ் லெட்டர் தரவ.
ஏன் ஆறு வருஷம் ஆனா என் மேல உள்ள பாசம்லாம் குறைஞ்சு போச்சோ? இப்ப எழுதி தந்தா என்ன? மானே தேனே மயிலே குயிலேன்னு கொஞ்சம் எழுதி தர வேண்டியதுன்னு வாசிச்சாது கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிடுவேன். நீ சொல்லதான் மாட்டக்கா ஒன்னா.
இப்போ இதுல எழுதியிருக்கத வாசிங்க, ரொம்ப சந்தோஷப்படுவீங்க.
அப்படி என்ன விஷயம் கொண்டா?
பிரிச்சு படிச்சு பாருங்களா.
நான் படிக்கேன் படிக்கேன். இன்னொரு ஒய்ஃப் வேணும்னா இத பார்த்ததும் சரியா? என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்? உன் புருஷனை பத்தி இப்படியே நினைச்சு வச்சிருக்கா? இதெல்லாம் எழுதி கொண்டு என்கிட்ட கொண்டு காமிச்சிட்டு இருக்கா. நான் சிரிப்பேன் நீ நினைச்சியோ? எந்த காலத்திலயும் ஒண்ணு தவிர வேற ஒருத்தையும் நான் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன். இப்படி இருக்கக்கூடிய என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்கா?
ஐயோ சாரிங்க, நான் இந்த இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் இப்படி நிறைய பேர் எழுதி கொடுத்ததை பார்த்தேனா, அதான் சரி உங்களுக்கு எழுதி சும்மா விளையாடுவோன்ட்டு தான் விளையாட்டு காணிக்கிறதுக்காண்டி செஞ்சேன். நீங்க இப்படி கோபப்படுவீன்னு தெரியாது, சாரிங்க.
சரி சரி அழாத. இப்படிப்பட்டதெல்லாம் பார்த்து சிரிக்கக்கூடிய ஆள் நான் கிடையாது. தூர போடித.
எங்க ஒரு விளையாட்டுக்கு தான் பண்ணேன், கோவப்படாதுங்கன்னு.
குவாவம்லாம் படல சின்ன பொண்ணு. இதை சொல்லதுக்கு தான் இப்படி கக்கூசில் கிடந்தவன கூப்பிட்டு இருந்தியாக்கும்.
ஆமாங்க. மாறி ஒரு விஷயம், இந்த வசந்தி அக்கா என்னைய கூப்பிட்டாவ, போயிட்டு வந்துடுறேன்.
போ போ, நீ வீட்டுல இருந்தா தானே நாங்க ஆச்சரியப்படணும். இப்படி கிளம்பி போறது உனக்கு வழக்கமாச்சே. போ போ.
ஆ சரிங்க, போயிட்டு வரேன்.
இந்த பேப்பர் எங்க நான் கிடக்குது? கரெக்டா எடுத்து வாசிச்சு பாப்போம். இன்னொரு ஒய்ஃப் வேணும்னா இத பார்த்ததும் சிரி. இது மட்டும் உண்மையா இருக்கணும், எவ்வளவு நல்லா இருக்கும். அவன் நின்ன உடனே ஒண்ணுமே செய்ய முடியல பயத்துல. சிரிச்சேன்னா கொன்னு விடுவான்னு தெரியும். இப்ப எப்படினாலும் சிரிக்கலாம்ல.
ம் எப்படியும் கடைக்கு போவோம். பண்டை வாங்கி நீங்க ஒரு நூறு ரூபாயாவது வாங்காம வந்துட்டேனே, போய் வாங்கிட்டு வந்துருவோம். என்ன ஒரே குதூகலமா ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறிய?
ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு, சும்மாதான்.
என்னது சும்மா? நான் அப்ப இந்த பேப்பருக்கு தானே இப்ப கடந்து சிரிச்சிட்டு இருக்கிறிய. பேப்பர் அப்படி திரும்பி கிடந்துச்சு, இப்ப இப்படி மாற கிடக்கு. நான் நிக்கும் போது சிரிச்சா யாசிப்பிடுவேன்ட்டு போன பிறகு கடந்து சிரிக்கிறீங்களோ அடக்கி வச்சுக்கிட்டு.
ஆ எப்பா விட்டுரு சின்ன பொண்ணு.
இனி சிரிப்பிய?
சிரிக்கவே மாட்டோமா, எந்த விஷயத்துக்கும் சிரிக்க மாட்டேன், விட்டுரு. எனக்கு சிரிப்புங்கிறதே வாழ்க்கையில இருக்காது, விட்டுரு தயவு செஞ்சு.
சரி ஒரு நூறு ரூபா தாங்க.
இப்படி அடிச்சு போட்டுக்கிட்டு நூறு ரூபா கேட்கா பத்தியா? ஒன்னிய மாதிரி ஒருத்தி உலகத்திலே இருக்க மாட்டா.
சரி இருக்காண்டா, அது நானாவே இருந்துட்டு போறேன். போய் நூறு ரூபா எடுத்துட்டு வாங்க.
எதுக்கு சின்ன பொண்ணே? எப்ப வெளியே போனாலும் உடனே ரூபா தானே கேட்கா. என்னதான் செய்வான்னு தெரியல.
ஓ ஏன்டே கணக்கு கேக்குறீங்களோ? நீங்க சம்பாதிக்க ரூபான்னு இப்படி கேக்குறீங்க. நானும் வீட்டுல செய்யக்கூடிய வேலை, உங்க பிள்ளைகள் வேலை பாத்துக்கிறது, அவளுக்கு சுவாறு ஊட்டி கொடுக்கறது, சமைக்கிறது, எல்லாத்துக்கும் நான் ரூபா கேட்கட்டேன் உங்ககிட்ட. நான் என்ன அப்படி வீணா செலவு பண்ணிட போறேன்? ஒரு நூறு ரூபா கேட்டேன், வெளியே போகும்போது அப்படி பண்டை வாங்கி திங்கலான்ட்டு. இதுக்கு கணக்கு கேட்காவ?
ஏம்மா நான் உன்கிட்ட கணக்கெல்லாம் கேட்கல, என்னதான் செய்வான்னு தான் கேட்டம்மா. போகும்போதெல்லாம் வாங்கியல்ல, எவ்வளவு வேணாலும் நீயே போய் எடுத்துக்க. ஏன்ட்ட எதுக்கு வந்து கேட்டுட்டு இருக்கா? சட்டை பாக்கெட்ல எங்க இருக்குன்னு தெரியும், போய் எடுத்துக்க. இல்லைன்னா பர்ஸ்ல இருக்கா எடுத்துக்க.
அதுல நான் எடுக்க மாட்டேன், நீங்க எடுத்துட்டு வாங்க.
இது என்னம்மா இப்படி இருக்கா இவா? எடுத்துக்கனாலும் எடுத்துக்க மாட்டேக்கா, அமெரிக்கா கணக்கு கேட்கங்க.
சிரிக்கலாம் செய்யவ.
பஸ் எப்ப மக்களே வரும்? இந்த டைமிங்ல எப்போன்னு எனக்கும் தெரியலமா. ஏம்மா அஜய் அவங்க அம்மா வராவ? ம் ஆமா. எங்க போக வராவன்னு தெரியல, கல்யாண வீட்டுக்கா இருக்குமா? தெரியல மக்கா, வாரவல்ல கேட்டு பாப்போம். ஏம்மா பூமாரி, அஜய் அம்மா நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கோம், நீங்க நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா, என்ன இங்க தூரமா? ஆமா, நீங்க வந்திருக்கா என்னல?
ஒண்ணு இல்லம்மா, அந்த ஊர்ல எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் இருக்காவ, நல்லா படிச்சிருக்காவல. அவிட்ட அடுத்து என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் விவரம் கேட்டுட்டு போலான்னு வந்தோம்.
ஓ சரி சரி. அது அடுத்து என்னமா படிக்க போறா? எத்த இன்ஜினியரிங். ஃபர்ஸ்ட் அதுதான் சொன்னா, மாதிரி அந்த அண்ணன் அப்படிதான் சொன்னாவளோ. அவங்க நிறைய சொன்னாவ, கடைசில சரி இன்ஜினியரிங்கே படிப்போம்னு முடிவு எடுத்திருக்கு. எந்த காலேஜ்ல சேர போறா? சுபி, நான், ஜகை மூணு பேரும் ஒரே காலேஜ் டி. என்னல சொல்லியா? எந்த காலேஜ்? ரோகிணி. மூணு பேரும் இன்ஜினியரிங் படிக்க போறியா? இல்ல, சுபி பிசிஏ, நானும் ஜெகனும் இன்ஜினியரிங். அவன் சிவில் இன்ஜினியரிங், நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். ஓ சரில, ஒரே ஜாலி தான். நான் தான் உங்களை எல்லாம் மிஸ் பண்ண போறேன். நீயும் வாரியாப்பா? நான் எப்படி வரேன்? நான் டாக்டர்ல ஆக போறேன். நீட்டுக்கு தான் படிக்கணும். ஆமா, அவள கவர்மெண்ட்ல இருந்தே படிக்க வைக்கணும்ல. கலெக்டர் அவள நீட்டுக்கு எங்கேயோ கோர்ஸ்ல சேர்த்து விடேன்னு சொல்லியிருக்கா பாத்துக்க.
வாழ்த்துக்கள் மக்கா, நல்லா படின்னு.
ஆ சரி டி, கண்டிப்பா.
உங்களுக்கு எதுவும் கல்யாண வீடோ?
ஆமா ஆமா, எப்படி கண்டுபிடிச்சிய?
அதான் பட்டெல்லாம் உடுத்திட்டு நிக்கும் போதே தெரியல. இன்னைக்கு வேற முகூர்த்த நாள், மாதிரி இருக்காம இருக்குமா? எங்க, எந்த ஊர்ல?
வடசேரியில கல்யாண மண்டபத்துல.
அப்படியா? அதுக்கு தான் பஸ்க்கு வெயிட் பண்றீங்களோ? நான் நாகர்கோயில் போனோம். போயிட்டு அங்க இருந்து அஞ்சு கிராமத்துல போயிட்டு அவன் காலேஜுக்கு இன்னைக்கு சேர்க்க போனோமா. சுபின்லாம் இன்னைக்கு வாரானா, அதனால போன போனுங்க. அப்படியே இன்னைக்கு ஃபுல்லா அலைச்சல் தான்.
ஓ, எல்லாரும் சேர்ந்து அட்மிஷன் போட போறீங்களா? ஆமா குமாரி. சரி சரி, கலக்கு கலக்கு. ஒண்ணே தான் ரொம்ப மிஸ் பண்ணுவோம். சரி விடுங்க, நம்மளாம் பேசிக்கிடலாம், அடிக்கடி மீட் பண்ணலாம், ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்ன
வா வா, உனக்காண்டி தான் காத்திருக்கோம்.
தங்கராணி எங்க நெய் பரட்டாச்சோ?
பெரட்டுட்டாமா உள்ளதான் இருப்பா.
ஏக்கா வா உட்காரு. பரவாயில்ல சுபி, எங்க கிளம்புமா? ஏக்கா இருக்க, வீட்டுக்கு வந்துட்டு உடனே கிளம்புமாங்க. ஜூஸ் போட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். ஆமா, இது ஏன் சேலை தானே? ஆமா, வாங்குலதான். ஒருக்கா எங்க வீட்டுக்கு வரும்போது உடுத்திட்டு அங்க கழட்டி போட்டு வந்தால, அததான் சரி உடுத்து பாப்போம்னு உடுத்தேன், கரெக்டா இருந்துச்சு. அப்படியே கல்யாண வீட்டுக்கு போன பத்தியா, இது நல்லா இருந்துச்சு, அந்தால போட்டுட்டேன்.
அப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறிய. பிளவுஸ் கூட கரெக்டா பாத்துவ, வெயிட் எல்லாமே கரெக்டா தான் இருக்கிறீங்களோ?
அவ என்னோட கொஞ்சம் ஒல்லினே, எனக்கு கொஞ்சம் டைட்டா தான் இருக்குது.
அப்படியா?
ஆமா, மைனி எங்க?
அவளுக்கு திடீர்னு தலைவலி வரும்லாமா, அது வந்துட்டு பத்துக்க எந்துக்கே முடியாம கிடக்கா. அந்த மைக்ரைன் ப்ராப்ளத்தை தான் எப்படி சரி பண்ணனே தெரியல.
சரி, நேத்து கூட நல்லா இருந்தாவல.
ஆமாமா, அன்னைக்கு இப்படி ஆயிட்டு. அது எப்ப வரனே தெரியாது பத்துக்க, திடீர்னு வரும்.
சே பாவம், டாக்டர் மாதிரி என்னன்னு சொல்லியாவ?
மருந்து கொடுத்தாவ மாத்திரையெல்லாம் சாப்பிடதான் செய்யா, ஆனாலும் அப்பப்ப வந்துரும் பத்துக்க. இனி நாட்டு மருந்துலதான் ஏதாவது ட்ரை பண்ணலாமான்னு பாக்கேன்.
ஏதாவது ஒண்ணு பாருனே, பாவம்ல, தலைவலி வந்தா ரொம்ப கஷ்டப்படியாவ.
ஆமா ஆமா, பாக்கணும்.
ஏக்கா உட்காரு, இல்ல நான் வாரேன்.